கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 16வது வசனம். சங்கீதம் 31:16 வசனம், நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினால் என்னை ரட்சிக்கின்றீர். Make your face shine on your servant and save me in your mercy. ஆண்டவர் இங்கே சொல்லும் பொழுது அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வமாயிருக்கிறார். நம்மை பிரகாசிக்க, நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க, நம்முடைய குடும்பம் பிரகாசிக்க, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் பிரகாசிக்க எப்பொழுதுமே நம்முடைய ஆண்டவர் வெளிச்சத்தின் ஆண்டவராக இருக்கிறார். அவர்தான் நித்திய வெளிச்சம். நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இப்பொழுது கூட அவர் பரலோக ராஜ்யத்தில் அங்கே ஆண்டவரே வெளிச்சமாய் இருக்கிறார், அங்கே இருள் இல்லை. இப்பொழுது நம்மோடு கூட இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது, அவர் இருக்கும் பொழுது நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அப்போ நீங்கள் நானும் பிரகாசிக்கணும் அப்படின்னா மூன்று காரியங்களை இந்த காலை வேளையில் கர்த்தர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி எனக்கு என் மனதில் ஏவினார். முதல் காரியமாக, ஆண்டவரோடு கூட ஒரு மனிதன் முகமுகமாய் பேசும் பொழுது, யாத்திராகமத்தின் புஸ்தகம் நீங்க 34வது அதிகாரத்தை நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே 40 நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை தரிசித்தான். அவருடைய கற்பனைகளை பெற்றுக்கொள்ள அவரோடு கூட இருந்தான். அவன் அங்கே இருந்தபோது மேலே அவரிடத்திலிருந்து கற்பலைகளை, கட்டளைகளை, பிரமாணங்களை பெற்றுக்கொண்டு கீழே இறங்குகிற பொழுது அவனுக்கே தெரியல, அவன் முகப்பிரகாசமாயிருந்தது. ஜனங்கள் எல்லாம் பயந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவரோடு அதிகமாய் உறவாடுங்கள். வேதத்தை நிறைய வாசிக்க, அந்த வார்த்தை உங்க முகத்துல அடிக்கட்டும், அது உங்களை பிரகாசிக்க பண்ணும். எனவே நீங்கள் அதிகமாய் ஆண்டவரோடு கூட உறவாடுதலை கூட்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். இரண்டாவது காரியமாக எபேசியரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம், எபேசியர் 5:14, ஆகையால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தூங்குகிற நீ விழித்து, ஆமா, இன்றைக்கு எப்பொழுதும் சாத்தான் எவனை விழுங்கலாம் என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று, விழிப்புடன் இருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுவதை நாம் அநேக இடத்துல வேதத்துல வாசிக்கிறோம். எனவே நீங்களும் நானும் மரித்தோரை விட்டு எழுந்திரு அப்படின்னா பாவம் நம்மை விட்டு விலகும்படியாய் பாவ வாழ்க்கையிலிருந்து பாவ பழக்க வழக்கத்திலிருந்து எழுந்திருக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்வில் நாம் எப்போதும் அதிலிருந்து எழுந்திருக்கும் போது கர்த்தர் நம்மை பிரகாசிக்க செய்வார். பாவத்திலிருந்து நாம் எப்பொழுது வெளியே வருகிறோமோ, இருள் அப்படின்னாவே பாவம் தான். அதிலிருந்து நீங்க வெளிச்சத்துக்கு வரும் பொழுது, இயேசுவையே பின்பற்றுகிற போது அவர் நம்மை பிரகாசிக்கப்படுகிற தேவனாயிருக்கிறார். தேவனோடு கூட பேசும் பொழுது, ரெண்டாவது மரித்தோரை விட்டு நாம் எழுந்திருக்கும் போது, மூன்றாவதாக மத்தேயு 13ஆம் அதிகாரம் நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அங்கே சொல்லப்பட்ட, சாரி, ரோமர் 2ஆம் அதிகாரம், அங்கே சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசு சொல்றாங்க, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யுங்கள். நீங்களும் நானும் வாழ்வுல சாட்சியா இருக்கணும். ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு, ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு, விதவைகளுக்கு உதவி செய்ய முந்திக் கொள்ளுங்கள். நீங்க கொடுக்கிற பொழுது கர்த்தர் பரத்திலிருந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். மிகுதியாய் கொடுத்து மிகுதியான ஆசீர்வாதங்களை அள்ளிக்கொள்ள கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. அப்பொழுதுதான் வேதம் சொல்லுது, அங்கே நற்கிரியைகளை செய்யும் பொழுது நமக்கு அழியாமை உள்ள எப்போது நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருக்கிற அந்த நித்திய ராஜ்யத்தை நமக்கு கொடுத்து அங்கேயும் பிரகாசமான வாழ்க்கையை அவர் நமக்கு கொடுப்பார். இந்த மூன்று காரியத்தையும் இந்த நாளில் தியானியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களை எப்போதும் பிரகாசிக்கப்படுவாராக. ஜெபிப்போம். நல்ல தெய்வமே, என்னோடு எங்களோடு கூட பேசியிருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, சங்கீதம் 31:6-16 படி எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ண உங்களுடைய கிருபையினால எங்களை ரட்சித்த தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லி, நாங்கள் தேவனோடு அதிகமாய் பேச, மரித்தோரை விட்டு எழுந்திருக்க, நற்கிரிகளை செய்து எப்போதும் பிரகாசமான வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் நீங்க நடத்துங்க. ஆபத்து, விபத்து, தீய ஆவிகள், கொள்ளை நோயிலிருந்து காத்துக்கொள்ளுங்க. தேவ சமாதானம் எங்கள் பிள்ளைகளை நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.